வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பத்தி எரிஞ்சிட்டு இருக்க உக்ரைன், நமக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே மாட்டிகிட்டு இருக்காங்க. நம்மளோட கவர்மெண்ட் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கு. ஆப்ரேஷன் கங்கான்னு ஒரு ஆப்ரேஷனை வச்சு அங்கே இருக்க குழந்தைங்களை இங்கே மீட்டு கொண்டு வருவதற்கான அனைத்து விஷயங்களையும் பண்ணிகிட்டு இருக்கு. பட் அங்கேருந்து வர்ற விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த வாய்ஸ் மெசேஜை, அந்த வீடியோ மெசேஜை நீங்கள் பார்த்துருக்கலாம். எங்களை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, முடியை பிடிச்சி இழுக்கிறாங்க, எல்லை தாண்ட அலோவ் பண்ண மாட்டுறாங்க, உக்ரைனியர்களை பார்டரை கிராஸ் பண்ண விடுறாங்க, எங்களை விட மாட்டுறாங்க. இந்த மாதிரி நியூஸ் வரும்போது நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இத்தனை நாடுகள் இருக்கும்போது இத்தனை குழந்தைகள் எதற்காக உக்ரைனுக்கு போச்சு? உக்ரைனுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் சயின்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது? 18,095 குழந்தைகள் இங்கே இருக்காங்க, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஃபீல்ட் மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஓவராலாக 24%. உக்ரைனில் மொத்தம் மெடிக்கல் சீட் 100 இருக்குன்னா 24% நம்ம ஆளுங்க தான். ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டையர் யூரோப்லேயே ஃபோர்த் பிக்கஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் தான். எதில்? சீட்ஸில். கிராஜுவேட் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், உக்ரைன் வந்து நம்பர் 4ல் இருக்குது. அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்க, எதற்காக உக்ரைன் சோ ஸ்பெஷல் அப்படின்னா, நாங்கள் குவாலிட்டி எஜுகேஷனை கொடுக்குறோம் கம்மியான காசில். இப்போ நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஒன்று கவர்மெண்ட், அதில் எல்லாருக்கும் சீட் கிடைக்குதா? இல்லை. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன? Private colleges. Private காலேஜஸில், பேர் தெரியாத ப்ரைவேட் காலேஜஸில் கூட வசூலிக்கப்படும் அமௌண்ட்டு ரொம்ப பெருசு. இதை நம்மளுடைய மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் அஃபோர்ட் பண்ண முடியல. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எதுவும் கிடையாது, சரியா? அதனால் யார் வேணால் சீட் வாங்க முடியும். மெயினாக உக்ரைனில் வந்து சொல்லித்தர லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். இப்போ வேற ஒரு கண்ட்ரிக்கு போகும்போது அந்த நாட்டு லாங்குவேஜை படிக்கணுன்ற கட்டாயம் உக்ரைனில் கிடையாது. நம்மளுடைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் 1 கோடி நிர்ணயிக்குது அப்படின்னா, வசூலிக்குது அப்படின்னா, உக்ரைனில் வெறும் 30லேருந்து 35 லட்ச ரூபாய்க்குள்ள நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்க முடியும். இங்கே இருக்க ஒரு எஜுகேஷன் கன்சல்டன்டோட நான் பேசினேன். அப்போ அவர் சொன்னார், என்ன தெரியுமா, இங்கே நிறைய வந்து அக்ரி பேஸ்டு பசங்க வராங்க, ஃபார்மரோட பசங்க வராங்க, விவசாயிகளோட குழந்தைகள் வராங்க. பட் அவங்களால ஒருவேளை அவங்களுக்கு கவர்மெண்ட் சீட்டு கிடைக்கல அப்படின்னா இந்த காசை அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால தான் எல்லாருமே உக்ரைனை சூஸ் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய கனவு இருக்குது, பட் அதை அடைவதற்கான பணம் தான் இல்லை, ரைட்? இப்போ உக்ரைனியனோ ரஷ்யன் மெடிக்கல் காலேஜஸோ WHOன்னு சொல்லப்படுற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட அக்ரியேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலையும் நீங்கள் ரெகனைஸ் பண்ணப்பட்டிருக்கு. மெயினாக வேர்ல்டு வைடு எங்கே போனாலும் சரி, யூரோப்பியன் கவுன்சில் ஆஃப் மெடிசனும் இதை வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு. அதனால் உக்ரைனை எல்லாரும் விரும்புகிறாங்க. இன்னும் கூட சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒருவேளை அவங்க உக்ரைன்லேருந்து இங்கே வேலைக்கு வரும்போது எஃப்எம்ஜின்னு சொல்லப்படுற ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமை அவங்களால எழுத முடியும். அந்த லைசன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா எங்கே வேணால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இந்தியாவில் ஒரு மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். மெயினாக ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ அவங்களால ஒர்க் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி மாதிரியான எக்ஸாமை அவங்களால அப்பியர் ஆக முடியும்.
இத்தனை பேரை இப்போ இமீடியட்டாக சேஃபாக கொண்டு வர்றது பெரிய சேலஞ்சு தான். நம்மளோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் சொல்கிற மாதிரி, நான் என்ன தோல்லையா தூக்கிட்டு வர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இன்னும் ஒரு கேள்வி கூட கவர்மெண்ட்லேருந்து இருக்குது. என்ன தெரியுமா? எதற்காக சின்ன நாடுகளில் போய் படிக்கணும்? நம்மள்ட்டே நிறைய ஆப்ஷன் இருக்குது, நம்மள்ட்ட நிறைய ஆப்ஷன் இருக்குது. பணம் அதிகமாக இருக்கிறதால தான் மிடில் கிளாஸ் மக்கள் அவங்களோட கனவுகளை நிறைவேற்றுவதற்காக அப்ராடில் போய் படிக்கிறாங்க. இந்த மாதிரி சேலஞ்சஸ் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி கிரைசிஸ் வரும், இந்த மாதிரி வந்து வார் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. பட் வாழ்க்கை என்பது இந்த மாதிரி சேலஞ்சஸை கடந்து போகுது. கொஞ்சம் பேர் மீட்கப்பட்டிருக்காங்க. அந்த மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. இன்னும் இருக்கிற மீதி பேரும் சேஃபாக வந்துருவாங்க, நம்ம ப்ரே பண்ணுவோம். See on top.